Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவு ராமேஸ்வரத்தில் உள்ள ஆலயத்தில் உள்ள மூன்றாம் பிரகாரம். இந்த பிரகாரமானது உலக பிரசித்தி பெற்ற பிரகாரமாகும். இதை கட்டியவர் சேதுபதி மன்னர்களில் முதன்மையான கிழவன் சேதுபதி என்ற மன்னர். சேதுபதிகள் என்பவர் யார்? சேதுபதி மன்னர்கள் என்பவர் எங்கே ஆட்சி செய்தவர்கள் என்றால் ராமநாதபுரம், மதுரை, திருநெல்வேலி பகுதிகளை ஆட்சி செய்து வந்தவர்கள் தான் சேதுபதி மன்னர்கள். இந்த சேதுபதி மன்னர்கள் தான் இந்த ஆலயத்தை முழுவதுமாக கட்டினார்கள். இதில் உள்ள மூன்றாம் பிரகாரத்தை கட்டியவர் கிழவன் சேதுபதி என்பவர். இந்த மொத்தத்தில் இந்த ஆலயத்தினுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் பீரியட் அப்படின்னு பார்த்தா 12th செஞ்சுரியிலிருந்து 19th century வரைக்கும் இந்த ஆலயத்தினுடைய கட்டுமான பணிகள், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பீரியட் ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே வர்றவங்க பூரா இந்த மூன்றாம் பிரகாரத்தை முழுவதுமாக வந்து பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இதை பார்க்குறவங்க ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணணும். Thank you.